அஸ்ஸலாமு அலைக்கும். ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? என்னை இந்த குட்டி பையன் வீடியோ எடுக்க விட்றானா பாருங்கள், சொட்டு இருந்துக்கிட்டு இல்லாத அநியாயம் பண்ணுறான். இன்றைக்கி இந்த வீடியோவில் என்னன்னா, பப்புடு எத்தனை மணிக்கு போட ஸ்டார்ட் பண்ணுறோம், எத்தனை மணி நேரம் போடுறோம் அப்படின்னு தான் இன்றைக்கி ஒரு வீடியோ எடுத்திருக்கேன். எத்தனை மணிக்கு ஆரம்பித்து எத்தனை மணிக்கு முடித்தேன் அப்படின்னு இந்த வீடியோவில் சொல்கிறேன். எவ்வளோ கஷ்டமாக இருக்கும்னு மட்டும் பாருங்கள். அப்புறம் வந்து இன்றைக்கி இப்போது நான் பார்சல் பண்ணிகிட்டு இருக்கிறது பார்த்திங்கன்னா, நேற்று வீடியோ பார்த்துட்டு ஆர்டர் கொடுத்த சிஸ்டருக்கு தான் இப்போது நான் பார்சல் பண்ணிகிட்ருக்கேன். அதுவும் பப்புடுன்னா என்னன்னே தெரியாது சிஸ்டர் அப்படின்னு கேட்டிருந்தாங்க பாருங்கள், அவங்க தான் ஆர்டர் கொடுத்துருக்காங்க அரை கிலோ. ரொம்ப நன்றி, ஜசாக் அல்லா ஹைரு. சென்னையிலேருந்து அவங்களுக்கு இப்போ பார்சல் பண்ணிகிட்ருக்கேன். ஆனால் இன்றைக்கி டிஸ்பேட்ச் பண்ண முடியாது சிஸ்டர், ஏன்னா இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமை, நாளைக்கு டிஸ்பேட்ச் பண்ணிடுவேன். இன்னொரு சிஸ்டரும் கும்பகோணத்துலேருந்து இன்றைக்கி ஆர்டர் கொடுத்துருக்காங்க. அவங்களுக்கு நாளைக்கு போடும்போது பார்சல் பண்ணி ரெண்டையும் சேர்த்து ஒன்றா போட்டுடலாம். இன்னும் அரை கிலோ பார்த்திங்கன்னா நம்ம Lalpet Ghouse readymade five G அவங்க வந்து ஆர்டர் கொடுத்துருக்காங்க. அவங்க தான் வந்து லாங் வீடியோவாக போட சொல்லி கேட்டாங்க. அவங்களுக்காக இந்த லாங் வீடியோ. என்ன ஷார்ட்ஸில் போய் பப்புடுன்னா சும்மாவா, பப்புடுன்னா என்னன்னே தெரியாது யாருக்குமே, நீ வந்து ஷார்ட்ஸில் போட்டிருக்க, நல்லா பெரிய வீடியோவாக போடு அப்படிங்கிற மாதிரி கேட்டாங்க. அதனால் இன்றைக்கி ரொம்ப நாளைக்கு அப்புறம் இன்றைக்கி லாங் வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கேன். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம சேனலை யாராச்சும் புதுசாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா அப்படியே லைக் போட்டுட்டு வீடியோ பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். மாவு இடிக்கிறத வீடியோ எடுக்கலை நான். சரி நேற்று தானே ஷார்ட்ஸில் காமிச்சோம் அப்படின்ட்டு மாவுலாம் இடித்து ரெடியாக எடுத்து வச்சுருக்கேன். மாவு இடிக்க பார்த்திங்கன்னா நான் எட்டு மணிக்கு உக்காந்தேன், ஒம்போதே காலுக்கு எந்திரிச்சேன். ஒன் ஒரு மணி நேரம் ஒரு மணி நேரத்துக்கு மேலேயே வந்து மாவு இடிக்கிறதுக்கு ஆகும். இப்போ மணி பார்த்திங்கன்னா ஒம்பது இருபது. இப்போ நான் போயிட்டு சாப்பிட்டுட்டு மாவு இடிக்கிறது சாரி பப்புடு போடுறதுக்கு ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு, ஏன்னா அதில் போய் உக்காந்துட்டோன்னா சாப்பிடவே தோணாது. அந்த நம்ம சாப்பிட போகிற நேரம் இதில் ஒரு நாலு உருண்டையை போடலாம் அப்படிங்கிற மாதிரி தான் தே தோணும். அதனால் ஃபஸ்ட்டு சாப்பிட்லான்னு சொல்லிட்டு சாப்பிட வந்துட்டேன். எங்கள் வீட்டில் என்ன சாப்பாடு காலையில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நைட்டு சுட்ட இட்லி இருந்துச்சு. எங்கள் அம்மா வந்து அதுக்கு இப்போது தேங்காய் சட்னி செஞ்சு வச்சுருக்காங்க. ரெண்டு இட்லியை போட்டு சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறமா கண்டினியூ பண்ணலாம் வாங்க. ரொம்ப நாளைக்கு அப்புறம் இன்றைக்கி ஒரு லாங் வீடியோ போட போகிறோம்.
நான் சாப்பிட ஆரம்பிச்சிட்டேன். சாப்பிட்டுட்டு கரெக்டாக நான் சாப்பிட்டு முடிச்சுட்டு போகும்போது பார்த்திங்கன்னா மணி ஒம்போதரை ஒம்போதரை மணிக்கு ஸ்டார்ட் பண்ண போகிறோம். பாருங்கள், டைம் கரெக்டாக மணி ஒம்பது முப்பது. இப்போ ஸ்டார்ட் பண்ணால் எப்படியும் ஒரு மணி ஒன்றரை மணி ஆகும்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா நான் முன்னாடிலாம் அப்படி தான், பத்து மணிக்கு உக்காந்தா ரெண்டு மணி ஆகும், ஒம்பது மணிக்கு உக்காந்தா பன்னெண்டரை மணி ஆகும், ஒம்போதரை அந்த மாதிரி இருந்தால் ஒரு மணி ஒன்றரை மணி ஆகும். இப்போது நம்ம பப்புடு போட ஸ்டார்ட் பண்ணிடலாம். கட்டில் எடுத்து வெயிலில் வச்சுட்டு ஸ்டார்ட் பண்ணிட வேண்டியதுதான். வெயில் நல்லா அடிக்குது, நல்லா போட்டு விட்டாச்சு. கட்டில் வந்து க போட்டாச்சு, அது மேலே பாயை போட்டுற வேண்டியதுதான். பப்புடு போட ஸ்டார்ட் பண்ண போகும்போதே நேற்று ரெண்டு கால் கிலோ மாமி வீட்டில் பப்புடு வாங்கிட்டு போயிருந்தாங்க. அதில் ஒரு கால் கிலோவுக்கு காசு கொடுத்துட்டாங்க. இன்னொரு கால் கிலோவுக்கு வந்து காசு கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் மச்சி பையன் வந்திருந்தான், கொடுத்துட்டு அவனும் போயிட்டான். இப்போ வாங்க நம்ம ஸ்டார்ட் பண்ணிடலாம். நம்ம ஆரம்பிக்கக்குள்ளேயே பார்த்திங்கன்னா நம்ம சொட்டு ராஜா இருக்கான இல்லாத அநியாயம் பண்ணுவான். அவனும் போடுவான், ஓடுவான், ஒடியாருவான், பலகை எடுத்துகிட்டு அப்படியே கீழே உளுந்து உளுந்து உடைவான். கையில் மண் ஓட்டிக்கிச்சு அப்படின்னு சொல்லிட்டு தட்டி விட்டு நிற்கிறான். அவ்வளோதான், நம்ம ஆரம்பிச்சிட்டோம். மாவு இடித்து வைக்கிறது மட்டும் இல்லாமல் இடித்த மாவை ஆறு உருண்டையாக இல்லைன்னா அஞ்சு உருண்டையாக நம்ம பிரித்து எடுத்து வச்சுக்கணும். இந்த அதுலேருந்து ஒரு ஒரு உருண்டையாக எடுத்து இந்த மாதிரி நசுக்கிக்கணும். இதை மாதிரி நசுக்குவாங்க, இல்லைன்னா கையால் வந்து நல்லா கசக்குவாங்க. அந்த மாதிரி செஞ்சால் கொஞ்சம் டைம் ஆகும். ஏன்னா தனியாக போடணும், போடுறோம்ல. இதே நாலஞ்சு பேர் சேர்ந்து உட்காந்து போடுவாங்க. வீட்டிலலாம் போடுறாங்க, வீட்டுக்குன்னு போடுறாங்கன்னா நாலஞ்சு பேர் சேர்ந்து உட்காடுறாங்கன்னா காசை ஒரு ஆள் கசக்குவாங்க, ஒரு ஆள் உருண்டை போட்டு கொடுப்பாங்க, ஒரு ஆள் பப்புடு போடுவாங்க. அது அதை மாதிரி இருந்தால் கையால் கசக்கலாம். இது நம்ம தனியாக செய்கிறதுனால ஒரு ஒரு உருண்டைக்கும் எடுத்து க கல்லால் நசுக்கிட்டாக்கா நல்லா சாஃப்ட் ஆகிடும். இடிக்கிறது மட்டும் இல்லை ஃப்ரெண்ட்ஸ், இடிக்கிறது மட் இல்லாமல் இந்த மாதிரி நம்ம நசுக்குனா தான் நம்மளுக்கு நம்ம விரலால் இழுக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். அந்த நசுக்குன உருண்டையை இந்த மாதிரி சின்ன சின்ன உருண்டையாக போட்டு ரெடியாக எடுத்து வச்சுக்கிட்டு ஒரு ஒரு பலகையாக எடுத்து தேய்ச்சி தேய்ச்சி நம்ம வெயிலில் வைக்கணும். வெயிலில் நின்று எடுக்கிறது பாடு இருக்கே, பெரும் பாடு. அதுக்கு ஒரு ஆள் தனியாக நிற்கணும். எங்கள் அம்மா தான் அப்போலேருந்தே எங்கள் அம்மா தான் வெயிலில் நின்று எடுப்பாங்க. இப்போ அவங்களுக்கு கொஞ்சம் உடம்பு முன்ன மாதிரி ஒத்துழைக்கலை. அதனால நானே நேற்று வந்து எங்கள் அம்மா தான் எடுத்தாங்க, வேணாம் வேணான்னு சொல்ல சொல்ல. இதுக்கப்புறம் நானே தான் நான் எடுத்துக்கிறேன் அப்படின்னு சொன்னாலும் கேட்க மாட்டேங்கிறாங்க. இந்த போ போடுறது கூட போடுறதும் கஷ்டம்தான். உட்காந்து ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் ஒரே இடத்துல உட்காந்து போடுறதும் முதுகு வலி தாங்க முடியாது. அது மட்டும் இல்லாமல் இந்த கட்டை விரல் வந்து ரொம்ப வலிக்கும். உங்களுக்கு இந்த பப்புடு சாப்பிட்ணும் அப்படின்னு ஆசையாக இருந்துச்சுன்னா ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணி ஆர்டர் போட்டுக்கோங்க. வெளியூரில் இருக்கீங்க அப்படின்னா ஷிப்பிங் சார்ஜ் ஐம்பது ரூபா வந்துடும். ஒரு கிலோவுக்கு ஷிப்பிங் சார்ஜ் ஐம்பது ரூபா. நீங்கள் ஒரு கிலோ எடுத்தாலும் ஷிப்பிங் சார்ஜ் ஐம்பது ரூபா தான்.
கால் கிலோ எடுத்தாலும் ஷிப்பிங் ஐம்பது ரூபா தான் வாங்குவாங்க. ஷிப்பிங் சார்ஜ் ஐம்பது ரூபா வந்துடும். எஸ்டி கொரியரில் போட்டு விட்ருவோம், உங்களுக்கு ரெண்டு நாளில் கிடச்சிரும். நீங்கள் வெளிநாட்டுக்கு கொடுத்து அனுப்பணும் அப்படின்னா ரெண்டு நாளைக்கு முன்னாடியே ஆர்டர் கொடுக்கணும். வெளியூராக இருந்தீங்கன்னா நீங்கள் ஒரு வாரத்துக்கு முன்னாடியே ஆர்டர் கொடுத்தா தான் கரெக்டாக இருக்கும். ஏன்னா எனக்கு முன்கூட்டியே ஆர்டர் எனக்கு இருக்கலாம், நீங்கள் முன்னாடியே சொன்னால் தான் கொடுக்க முடியுமா என்னான்னு சொல்லிட்டு நான் சொல்ல முடியும். அதனால் ஒரு வாரத்துக்கு முன்னாடியே நீங்கள் சொல்லி ஆர்டர் போட்டுக்கோங்க. அப்புறம் நீங்கள் லால்பேட்டையில் இருக்கீங்க அப்படின்னா வீட்டில் வந்து வாங்கிக்கோங்க. வாட்ஸ்அப்பில் ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணி வீட்டில் வந்து வாங்கிக்கலாம். நீங்களும் லால்பேட்டையில் இருக்கிறவங்களும் வெளிநாட்டுக்கு கொடுத்து அனுப்பணும் அப்படின்னாலும் ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடியே ஆர்டர் கொடுத்துருங்க. ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் மெசேஜ் மட்டும் பண்ணுங்கள். மெசேஜ் பண்ணி வச்சிட்டிங்கன்னா நான் பார்த்துட்டு உங்களுக்கு ரிப்ளை பண்ணிடுவேன். ஃபோன் பண்ணாதீங்க, வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள். லால்பேட்டையில் இருக்கிற சிஸ்டராக என்னன்னு தெரியல, டோர் டெலிவரி இருக்கா அப்படின்னு கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. டோர் டெலிவரி பண்ண முடியாது சிஸ்டர், ஏன்னா பப்புடு போட்டுட்டு கொஞ்சம் டயர்டாக இருக்கும், மற்ற வேலை இருக்கும், வந்து கொடுக்க முடியாது. அதனால் நீங்கள் வந்து வாங்கிக்கிட்டால் நல்லாயிருக்கும்னு தோணுது. வந்து வாங்கிக்கோங்க சிஸ்டர். லால்பேட்டையில் இருக்கிறவங்களுக்கு டோர் டெலிவரி கிடையாது. அப்படின்னு இருந்துச்சுன்னா அதுக்கு ஷிப்பிங் சார்ஜ் ஐம்பது ரூபா வரா மாதிரி இருக்கும். நான் யாராவது வந்து கொடுக்குறாங்க அப்படின்னு சொன்னாங்கன்னா நீங்கள் ஐம்பது ரூபா கொடுத்து தான் வாங்கு வாங்கிக்கிற மாதிரி இருக்கும். நீங்கள் வீட்டிலே வந்து வாங்கிக்கிட்டாங்கன்னா நூறுரூவா, கால் கிலோ நூறுரூவாயோட முடிஞ்சிடும். இல்லை யார்கிட்டயாவது கொடுத்து அனுப்புங்கன்னா நான் ஆள் இருந்தாங்கன்னா சொல்கிறேன், தேவைப்பட்டுச்சுன்னா வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள். போட போட அப்பப்போ வந்து வெயிலில் வச்சுக்கிட்டே இருக்கணும் பப்புடை. அந்த மாதிரி தான் இப்போது நான் எடுத்துகிட்டு போயிட்டு இப்போ தான் ஃபஸ்ட் ரவுண்டு வந்து போகுது. ஃபஸ்ட் ரவுண்டு ஃபஸ்ட்டு உருண்டை இடித்தோம்ல, ஃபஸ்ட்டு உருண்டை இடித்து இப்போ தான் நான் வந்து போட்டு எடுத்துகிட்டு போயிட்டு வெயிலில் வைக்கிறேன். வெயிலில் வச்சு அப்படியே விட்டுறக்கூடாது, ரொம்ப நேரம்லாம் காய வைக்கக்கூடாது. அப்புறம் வந்து பலகையிலேருந்து எடுக்கவே முடியாது, நொறுங்கி தான் கொட்டும். லைட்டாக சூடு பட்டதும் நம்ம வந்து எடுத்தால் அழகாக எடுக்க வந்துடும். இதே மாதிரி தான் ரிப்பீட், நம்ம ஆறு உருண்டை போட்டு வச்சுருக்கோமோ இல்லை ஏழு உருண்டை போட்டு வச்சுருக்கோமோ அதை வந்து அப்படியே ரிப்பீட் பண்ண வேண்டியதுதான். ஒரு ஒரு உருண்டையாக எடுத்து இந்த தட்டில் போட்டு வச்சுருக்கிற மாவு காலியானதுக்கப்புறம் மறுபடியும் இன்னொரு உருண்டையை எடுத்து அதை நல்லா நெய்யை நசுக்கி அது மறுபடியும் சின்ன சின்னதாக உருண்டை போட்டு மறுபடியும் இந்த மாதிரி பலகையில் போட்டு மறுபடியும் வெயிலில் வச்சு வெயிலில் இருக்கிற அந்த பலகையில் இருக்கிற பப்புடை எடுத்து வே கீழே த பாயில் காய வச்சு அதுவும் லேசாக தான் காயணும், மொறு மொறுன்னு காஞ்சிடக்கூடாது. அந்த மாதிரி இதே ரிப்பீட் பண்ணி ரிப்பீட் பண்ணி நம்ம அந்த மாவு முடிகிற வரைக்கும் போட்டுக்கிட்டே இருக்க வேண்டியதுதான்.
ஃபஸ்ட் ரவுண்டு முடிஞ்சிடுச்சு. இப்போ மறுபடியும் இன்னொரு உருண்டையை எடுத்து நசுக்கி மறுபடியும் சின்ன சின்ன உருண்டையாக போட்டு மறுபடியும் ஸ்டார்ட் பண்ண வேண்டியது தான். நம்ம ஃபஸ்ட் ரவுண்டு போட்டோம்ல, அதில் காஞ்ச பப்புடு வந்து எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. இந்த அளவுக்கு தான் காஞ்சிருக்கணும். மடக்குனா இந்த மாதிரி மடங்கணும், நொறுங்கெல்லாம் கூடாது, இந்த அளவுக்கு இருக்கணும். இதே மாதிரி நம்ம போட போட பலகையிலன்னு எடுத்து போட போட அது வந்து பதமாக பார்த்து பார்த்து எடுத்து எடுத்து வைக்கணும். ரொம்பவும் ஈரமாக இருக்கக்கூடாது, ரொம்ப காஞ்சி இருக்கக்கூடாது. அவ்வளோதான். இதே நாங்கள் ரிப்பீட் பண்ணிகிட்டு இருக்கோம். நல்ல வெயில் இன்னைக்கு, அல்ஹம்துலில்லான்னு. இன்னும் எத்தனை நாளைக்கு நான் போட போகிறேன்னு தெரியல. மழை இல்லாமல் இருந்தால் கேட்குறவங்களுக்கு போட்டு கொடுப்பேன். உங்களுக்கு வேணும்னா டக்கு டக்குன்னு ஆர்டர் போட்டுக்கோங்க. இது வந்து இன்னமும் பப்புடுனா என்னான்னு வந்து வாட்ஸ்அப்பில் கேட்குற சிஸ்டரும் இருக்கீங்க. பப்புடுனா வந்து அப்பளம் மாதிரி தான். அப்பளம், அரிசி அரிசி முறுக்கு வத்தல்லாம் பார்த்துருக்கீங்களா? அந்த மாதிரி தான் சாப்பாட்டுக்கு சைடிஷாக தொட்டுக்கிறது தான். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். வாங்கி ஒரு தடவை வறுத்து சாப்பிட்டு பாருங்கள். அதுக்கப்புறம் நீங்கள் விடவே மாட்டீங்க, மீண்டும் மீண்டும் வாங்கிக்கிட்டே இருப்பீங்க. பார்த்தீங்களா, இந்த நூறுரூவாய்க்கு தான் இவ்வளோ கஷ்டப்படுறோம். இந்த காசு பார்த்தீங்கன்னா நான் என் மாமி பையன் வந்து சாரி மச்சி பையன் வந்து கொடுத்துட்டு போனான்ல, வாங்கி இங்கே மூடியில் வச்சுட்டு நான் பாட்டுக்கே போட்டுட்டு இருக்கேன். எண்ணெய் கவுந்து அப்படியே அந்த நூறுரூவா நனைஞ்சு போயிடுச்சு. சரின்னு சொல்லி நல்லா தொடச்சி எடுத்து வச்சுருக்கேன். பப்புடு போட்டு முடிச்சாச்சு ஃப்ரெண்ட்ஸ், ஃபினிஷ். எத்தனை மணிக்கு முடிஞ்சிச்சு தெரியுமா? ஒன்னே கால், கரெக்டாக ஒன்னே காலுக்கு ஒன்று பதினஞ்சுக்கு முடிஞ்சிடுச்சு. முடிஞ்சதுக்கப்புறம் எடை போ கேட்டவங்களுக்கு நான் வீடியோ முன்னாடியே வந்து காமிச்சிருந்தேன்ல, அந்த அவங்களுக்கு தான் வந்து இப்போது நான் எடை போட்டுட்டு இருக்கேன். அரை கிலோ கரெக்டாக இருக்கா? அரை கிலோ வந்து ரெண்டு ரெண்டு அரை கிலோ தான். ஒரு கால் கிலோ வந்து நாங்கள் வீட்டுக்கு வச்சுக்கிட்டோம். ஏன்னா நேற்றே எங்களுக்கு இல்லை பப்புடு அஞ்சு தான் இருந்துச்சு. செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு. சரி நம்ம வீட்டுக்கும் அப்பளம் வாங்குறது மிச்சம். நம்ம ஒரு கிலோ போட்டோம் போட்டான்னு வச்சுக்கோங்களேன், ஒரு கிலோ மாவுக்கு ஒன்றே கால் கிலோ வரும். ஒரு கிலோ போட்டோம்னா ஒன்றே கால் கிலோ வரும். அதில் ஒரு கிலோ வந்து சேல்ஸ் கொடுத்தாச்சு, கால் கிலோ வீட்டுக்கு வச்சாச்சு. அந்த கால் கிலோ தான் நமக்கு லாபம். அப்புறம் ஒருத்தவங்க கேட்டிருந்தீங்கல்ல மாவு அளவுன்னு சொல்லிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு, மாவு அளவு வந்து ஒரு கிலோவுக்கு நான் வந்து போன ஷார்ட்ஸில் சொல்லியிருப்பேன் பாருங்கள், இப்போது நேற்று வீடியோவில் அந்த பொருள் எல்லாம் கரெக்டாக சேர்த்துக்கிட்டா போதும். ஒரு கிலோவுக்கு நான் நேற்று வீடியோவில் சொல்லியிருப்பேன், அது எல்லா பொருளையும் கரெக்டாக சேர்த்துக்கிட்டா மாவு வந்து உங்களுக்கு பப்புடு மாவு சூப்பராக வந்துடும். அவ்வளோதான். கேட்டவங்களுக்கு எல்லாருக்குமே எடை போட்டு ரெடியாக எடுத்து வச்சாச்சு. உங்களுக்கும் பப்புடு வேணும் அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப்பில் ஆர்டர் போட்டுக்கோங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் போட்டுருங்க. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இன்ஷால்லா அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.